எங்க மாமா ஆ என்ன இப்படி உட்காந்துட்டியே? வய வரப்புக்கு போய் பார்க்கலையா? என்ன முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு, என்னாச்சு?
வா அன்னக்கிளி. ஆ வா வா. ஒன்றுமில்லத்தா, சும்மா உட்காந்துருக்கேன். வயலுக்கு தான் போகணும். அதோட அப்படியே ஒரு யோசனையாக இருந்துச்சேன்னு அப்படியே உட்காந்துட்டேன்.
இந்தாங்க மாமா, இந்த காப்பியை குடிங்க. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிய? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீல? என்ன உடம்புக்கு என்னமோ பண்ணுதா? என்ன செய்து? இதா இருந்தாலும் சொல்லுங்க, அப்புறம் பேசாம இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
அட அது ஒன்றுமில்ல அன்னக்கிளி. ஆ புள்ள திடீர்னு பெரிய மனுஷி ஆயிடுச்சு. ஆ, கையிலையும் காசு பணம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு விசேஷம் வைக்க போகிறோம்னு வேற முடிவெடுத்தாச்சு. நகை ஒன்றும் இல்லாமல் பிள்ளைய கொண்டு வந்து மொட்டை கழுத்தான் எப்படி நிப்பாட்டுறது சபையில் நாலு பேர் வரையில அப்படின்னு ஒரே யோசனையாகவே இருக்குமா. அதான் கையை பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு.
அதை தங்க மாமா, நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆ என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நாலு மனுஷன் வரையில எப்படி பிள்ளைய மொட்டை கழுத்தா வந்து நிப்பாட்டுறது? கவரிங்கில் என்னத்தையும் போட்டோம்னா எங்க மதனி என்னமோ மாதிரி நினைப்பாக. அவங்க பெரிய இடமா இருக்கிறாங்க, அண்ணனும் நல்ல வசதியான வீடாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில பிள்ளைக்கு கவரிங் சட்டை கொண்டு வந்து போட்டுட்டு சபையில நிப்பாட்டினோம்னா கழுத்தை கழுத்தை பார்ப்பாங்களே. எங்க மதனி ஒரு ஆள் போதும், அவங்களுக்கு இந்த மாதிரி கவரிங் நகை போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தெரியறதெல்லாம் ஒரு மாதிரியா அசிங்கத்தனமா நினைப்பாங்க. அதே நானே ஒரே யோசனையாவே இருக்கேன் மாமா. நீங்களும் அதை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே. சரி விடுங்க, என்னமோ கடவுள் விட்ட வழி என்னன்னு பார்ப்போம்.
ஆமாம் அன்னக்கிளி, மச்சானை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சௌமியா தான் தங்கச்சி கொஞ்சம் பெரிய இடத்து பிள்ளைய கண்டு நகை நட்டெல்லாம் கொஞ்சம் நீட்டாக போட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்கும். நாளைக்கு அவங்க ஒரு பையனை வச்சுருக்காங்க. நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு நகை நட்டெல்லாம் போட்டு கொண்டு வந்து நிப்பாட்டினா தானே பிள்ளைய எடுக்குவோமா கொள்ளுவோமான்னு அவங்களுக்காவது மனசில் கொஞ்சம் எண்ணங்கள் இருக்கும். நம்ம பிள்ளைய வசதியான இடத்துல கட்டி கொடுத்துட்டு நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். ஆ அதுக்கு என்ன செய்யறது? யார்கிட்டயாவது கேட்டு பார்க்குறேன் அன்னக்கிளி. காசு கீசு பணம் ஏதாவது கேட்டு பார்க்குறேன். யாரும் கொடுத்தா ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுனுக்காவது கழுத்தில் வாங்கி போட்டால் தரமா நல்லா இருக்கேன்.
சரி மாமா சரி, நீங்க அதையே போட்டு யோசிச்சுட்டு கிடக்காதீங்க. ஆ விடுங்க, வய வரப்புக்கு போய் வேலையை பாருங்க. நம்ம என்ன நகை நட்டு இல்லாமலாம் இருக்கிறோம்? ஆ இருந்த நகையெல்லாம் விவசாயத்துக்கு அடகு வச்சுட்டு உட்காந்துருக்கோம். நம்ம என்ன நகை நட்டு இல்லாம இருந்தவங்களா என்ன?
ஆமாம் அன்னக்கிளி, ஆமாம் அன்னக்கிளி. ஆ சரிம்மா, இன்னும் நாலு நாள் இருக்குது சடங்குக்கு. அதுக்குள்ளே நான் என்னத்தையாவது யார்கிட்டயாவது கேட்டு பார்க்குறேன். ஒரு நெக்லஸ் கிக்லஸ் மாதிரியாவது எடுத்து கொண்டு வந்து புள்ள கழுத்தில் போடணும். ஆ பார்க்குறேம்மா, நான் கூட்டாளி யார்கிட்டயாவது நான் கேட்டு பார்க்குறேன். சரிம்மா, நீ உள்ளே போய் வேலையை பாரு.
யாருன்னு தெரியலையே போன் அடிக்கிறது. ஹலோ ஹலோ, யாரு? ஆ மதனி, நீங்களா? சொல்லுங்க மதனி, நல்லா இருக்கீங்களா? அண்ணன்லாம் சும்மா இருக்காங்களா? என்ன மருமை ரோஹித் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்கோம் மதனி. ஆ நிம்மி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா. அப்படியா? சரி மதனி சரி, என்னைக்கு வரியா? ஆ சரி மதனி, வாங்க வாங்க வாங்க. ஆ ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க மதனி. ஆ நான் இங்கே எல்லா ஏற்பாடும் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் வாங்க. ஆ சரி வைக்கட்டுங்களா? ஆ சரி வைங்க மதனி.
யாரும்மா அன்னக்கிளி, யார் ஃபோனில்?
ஆ அண்ணன் வீட்டில் இருந்து மதனி தான் மாமா ஃபோன் அடிச்சாக. நாளைக்கு பிள்ளைக்கு விருந்தாக்கி போடுறதுக்காண்டி வர்றாங்களாம். ஆ அதான் சொல்றதுக்காண்டி ஃபோன் அடிச்சேன்னு சொல்கிறாங்க. நாளைக்கே வர்றாங்கன்னா என்ன செய்யறது எது செய்யணும்னு ஒன்றுமே புரியலையே மாமா.
இப்போ தானம்மா சொல்லிக்கிட்டு இருந்தோம், நாலு நாள் இருக்கு சடங்குக்கு. ஆ அன்னைக்கு சௌமியா வரையில கழுத்தில் நகை நட்டு போடலாம்னு. இப்போ நாளைக்கே சௌமியா விருந்து வைக்க வருதுன்னா கழுத்தில் பிள்ளைக்கு வெறுங்கழுத்தா இருக்கமா, என்னம்மா செய்யறது?
சரி நீங்கள் மனசை போட்டு உழப்பாதீங்க. நான் அந்த நெடுவாளி மடோனா யார்ட்டையாவது நெக்லஸ் நெக்லஸ் வச்சிருப்பாளுங்க, அதில் ஒரு நெக்லஸை நாளைக்கு பொழுதுக்கு வாங்கி போட்டு ஒப்பேத்துவோம். ஆ சடங்குக்கு அப்புறம் பார்த்துக்குருவோம். ஆ சரி நீங்கள் வயலே கிளம்புங்க மாமா, சும்மா அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்காம.
அடியே வளர்மதி, அடியே வளர்மதி, எங்கடி இருக்க? ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ கண்ணு குட்டினா, ஏ சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது மானே, ஏ சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது மானே மானே மானே.
அடையில அடே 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 விழுந்து விழுந்து மண்டை விண்டு அடிபட்டு செத்து போயிடாதடா நாசமா போனவனே.
வாடி என் பொண்டாட்டி வளர்மதி, இம்புட்டு நேரம் எங்கடி போன?
அடே எடுபட்ட வேலை, யாரடா அவ வளர்மதி? என் பேர் வனசாடா.
ஏ வளர்மதிய தேடி வந்த சிங்காரானா, ஏ சிங்காரானா, ஏ சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது மானே, ஏ சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது மானே மானே மானே.
ஐயோ கடவுளே, இந்த நாசமா போனவனோட என்னோட டெய்லியும் பெரிய அக்க பொறால இருக்கு. இவன் சட்டையும் இவன் பேண்டும் என்னமோ கோமாளி வித்தக்காரன் மாதிரி.
அடியே வளரு, யாரை பார்த்துடி கோமாளி வித்தக்காரன் சொன்ன?
டேய் யாருடா யாருடா வளரு வளருன்னு வந்ததுல இருந்து வளர வித்துக்கிட்டு இருக்கியே, யாருடா அவ? எவடா எந்த காட்டு சிரிக்கிறா அந்த வளர்மதி? அடே அடே குடிகார நாயே, அரபோத நாயே, உன்னைய இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வர மாட்டடா. இருடா, அந்த கொல்ல பக்கத்து கிடக்குற வெள்ளக்கமாத்தை எடுத்துட்டு வந்து உன்னைய நாலு வெள்ளாசு வெள்ளாசுனா தாண்டா நீ சரிப்பட்டு வருவ. இருடா அந்த வாரேன். என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டானே இந்த குடிகார பையலை கட்டி என் வாழ்க்கையே நாசமா போனாதானே மிச்சம். உன்னை இப்படியே விட்டா நீ சரிப்பட்டு வர மாட்டடா. உன்னை இருடா, அன்னைக்கு உன்னைய கொல்லாம விட மாட்டேன்டா, இருடா.
ஐயையோ ஐயையோ, என்னைய காப்பாத்த யாருமே இல்லையா? என் பொண்டாட்டி என்னைய விளக்க மாத்தால அடிக்கிறாளே, யாராச்சும் வாங்கலே, என்னைய கொல்ல போறாளே.
சாவுடா சாவுடா, செத்துடுறா நீ. உன்னை இப்படியே விட்டா நீ பிரமட்டு சரிப்பட்டு வர மாட்டாடா நீ. சாவுடா, இன்னைக்கு உன்னைய கொல்லாம விட மாட்டேன்டா. எட்டி எட்டி வனசா, எட்டி என்னடி செய்யற? ஏண்டி என்னடி இது அநியாயம்? ஏண்டி கட்டின புருஷனை விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறியடி, என்னடி இதெல்லாம்? கூடு இந்த விளக்கமாத்த. என்ன பழக்கம் வனசா இதெல்லாம்? என்ன நீ இப்படி பொம்பளையா இருக்கிற? கட்டின புருஷனை இப்படி எல்லாம் விளக்கமாத்த கொண்டு அடிக்கலாமா? அடுத்தவங்க நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாக? உன்னைய தானே அசிங்கமா நினைப்பாகட்டி வனசா.
எக்கா, இந்த மனுஷனால எனக்கு டெய்லியும் போர்க்களமா இருக்குக்கா. என்னால இவன் கூட நிம்மதியாவே வாழ முடியலக்கா. டெய்லியும் குடிச்சு குடிச்சிட்டு வந்து இப்படி தாக்கா நடு முத்தத்துல நின்றுக்கிட்டு ஆட்டமா ஆடுறான், என்னை இழுத்து போட்டு அடிக்கிறான், என்னென்னமோ பேசுறான், தெரிச்சிருச்சு அசிங்கமா போகுதுக்கா. ஏட்டி குடிக்காத ஆம்பளை யார் தாண்டி உலகத்துல இருக்கா? அதுக்காண்டி இப்படி விளக்கமாத்த கொண்டு போய் அடிச்சா நாளைக்கு அசிங்கத்தனமா பேச மாட்டாளா ஊருக்குள்ள? இங்கிட்டு தள்ளுக்கா, நீ இங்கிட்டு தள்ளுக்கா, இன்னைக்கு இவனை சும்மா விட மாட்டேன், நீ தள்ளுக்கா.
ஐயோ அம்மா, என் நெஞ்சிலேயே ஏறி மிதிக்கிறாளே, என்னைய காப்பாத்த யாருமே இல்லையா?
இந்தாட்டி, அடியே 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 வனசா, ஏண்டி இப்படி எல்லாம் கோலப்படுத்துற? அடியே இறங்குடி, அடி நெஞ்சில ஏறி மிதிச்ச அந்த ஆம்பளை என்னத்துக்குடி ஆவாரு? அக்கா இவனையெல்லாம் சும்மா விட்டோம்னாவே சரிப்பட்டு வர மாட்டான்க்கா. எவ்வளோ ஒருத்திய வளரு வளருன்னு வாய்க்கு ஒரு முறை கூப்பிடுறான்க்கா. அக்கா என்னைய பார்த்து வளர்மதி வளர்மதின்னு சொல்றான்க்கா. அக்கா இவன் பொண்டாட்டி வேற தெரியாம இவன் வளரு வளருன்னு என்னைய பார்த்து வளர போட்டுக்கிட்டு இருக்கானே, யாரடா அடையில அடே இந்தடா, இப்ப நீ சொல்றியா இல்ல உன் மண்டை மசத்தை ஆயாம விட மாட்டேன்டா. அடே அந்த வளர்மதி யாரா இப்ப சொல்ல போறியா? உன் முட்டிய புடுங்கி தூக்கி வீசவாடா. அடையில இப்ப சொல்றியா என்னடா நீ?
ஐயோ அன்னக்கிளி அன்னக்கிளி உன்னைய கையெடுத்து கும்பிடுறேன், இவளை இறக்கி விடு. ஐயோ எனக்கு முடி வலிக்குதே, நான் என்ன செய்வேன்? அன்னக்கிளி பார்த்துக்கிட்டே இருக்கியே, அவளை தூக்கி இறக்கி விடக்கூடாதா?
சி வனசா இறங்குட்டி. ஐயோ ஆம்பளை டீ, ஆம்பளை கதறாரு டீ, வெளியில இங்க பாரு டீ, நாலு மனுஷ பார்த்தா அசிங்கமா பேசுவாங்க டீ. அடி இறங்குட்டி வனசா. அடே அடே கோமாளி பயலே, இன்னைக்கு அன்னைக்கு வந்ததுனால நீ தப்புச்சடா. இன்னைக்கு இல்ல உன்னைய வதம் பண்ணாம விட்டுருக்க மாட்டேன்டா. டேய் ஆத்தாடி, என்னடி இவ பத்திராளி வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறா? அக்கா அன்னைக்கு இவனால நான் அம்புட்டு அனுபவிச்சுக்கிட்டு திரியிறேன்க்கா. ஊர் உலகத்துல இல்லாத ஆம்பளையெல்லாம் எத்தனையோ பேர் குடிக்கத்தான் செய்யறாங்க, வைக்கத்தான் செய்யறாங்க. இருக்கிற இடம் தெரியாம சத்தம் இல்லாம பொத்துனாப்புல வந்து படுத்துக்கிறாங்க. இவன் நின்றுக்கிட்டு இங்கிட்டு ஆடுறேன், அங்கிட்டு ஆடுறேன், ஓடுறேன், ஓடியாடுறேன், என்னை இழுத்து போட்டு அடி அடி நான் அடிக்கிறேன். அதனால தான்க்கா இன்னைக்கு இன்னைக்கு போட்டு இவனை குத்து குத்து குத்துன்னு குத்தணும் நினைச்சுக்கிட்டு தான்க்கா இன்னைக்கு வெள்ளக்கமா எடுத்துக்கிட்டு ஓடியாந்தேன். நீ வந்து இவனை காப்பாத்தி விட்டுட்டக்கா. நீ வரல இன்னைக்கு இவனை வதம் பண்ணாம விட்டுருக்க மாட்டேன்க்கா.
அடியே வளர்மதி, அடியே வளர்மதி, உன்னை நினைத்து நான் எவள் எவள்கிட்டையோ அடி வாங்குகிறேன் அடி வளர்மதி.
ஐயா ஐயா, இந்த மனுஷன் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார் போல் இருக்கே. வனசா குட்டி குத்துறதுலயும் ஒன்றும் தப்பு இல்லையோ? பாத்தியாக்கா, பாத்தியா உன் கண்ணு முன்னாடியே இவன் என்ன பாட்டு பாடுறான் பாத்தியா? எவ்வளோ ஒருத்தியோட டார்ச்சர் தாங்க முடியலன்னு பாடுறான்க்கா. அவளை வளர்மதியே வளர்மதின்னு கொஞ்சிறேன், என்னைய எவ்வளோ ஒருத்தி போடுறான்னு இவனை விடலாமாக்கா? இன்னைக்கு நீ போக்கா, வீட்டுக்கு போக்கா. இன்னைக்கு இவனை நான் கொல்லாம விட மாட்டேன், நீ போக்கா. ஏண்டா உன்னைய எம்புட்டு அடி அடிச்சு நீ அவ பேரை சொல்லிக்கிட்டு பாட்டு பாடுறீன்னா உனக்கு எம்புட்டு நெஞ்செழுத்த இருக்கும். இன்னைக்கு தாண்டா உனக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த வனசா யாருன்னு இன்னைக்கு தாண்டா உனக்கு தெரிய போகுது. ரோய்.
ஐயையோ ஐயையோ, அடியே வளர்மதி, எனக்கு வலி தாங்க முடியலையேடி.
அடி அடி தங்கச்சி, நாலு குத்து இன்னும் நறுக்கு நறுக்குன்னு குத்துடி. இம்புட்டு அடி அடிச்சு இம்புட்டு மிதி மிதிச்சு அஹ், நெஞ்சில ஏறி நங்கனக்கடி நங்கனக்கடின்னு மிதிச்சுமே இந்த பொம்பளை வேற இவன் விடுறாளையே. அப்ப இவன் என்னென்ன டார்ச்சர் பண்ணிருப்பான். இன்னைக்கு இருக்குடி மாப்பிள உனக்கு, நான் போயிட்டு வரேன். ஆத்தாடி, ஏன் இப்படியும் ஆம்பளைய இருக்கத்தானே செய்யறாங்க? உங்க வீட்லயும் இருக்காங்களா நண்பர்களே இந்த மாதிரி ஆம்பளைய? அப்படி இருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, கமெண்ட் பண்றதோட மட்டும் விட்டுறாதீங்க. ஆ, pasanga tamil cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்பதானே அடுத்தடுத்து நம்ம வீடியோல நடக்கிற கூத்தையெல்லாம் நீங்க பார்க்க முடியும். அடியேல வனசா, நீ விட்டுறாத. ஆ, நீ அந்த மண்டையை இன்னைக்கு உடைச்சு மாவளக்கு எடுக்காம விட்டுறாத. நான் போயிட்டு வரேன்.